அப்ப ஆரையா நீங்க விமர்சனம் செய்றீங்க? அன்றைக்கு இருந்த இளையோர்களும், அன்றைக்கு இருந்த எங்கட அம்மா அப்பாவும், அன்றைக்கு இருந்த எங்கட பெரியம்மாவும் பெரியப்பாவும், அன்றைக்கு இருந்த இந்த பாட்டனும் பூட்டனும் இதே சிங்களவனோட தனித்து தனியாண்டு போராடி அந்த மொழியை மாவட்ட எங்களுடைய வடக்கு கிழக்கு ரீதியா கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு இத்தனை பேருடைய டிஜிட்டல் உலகத்துல இருக்கிறீங்க. ஒரு கேரளா நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க தெரியாது நீங்கள் எல்லாம் அரசியல் பேசுறீங்களா? ஆ? நீங்க எல்லாம் என்ன மனுஷரா? நீங்கள் எல்லாம் கேட்டா அவனை ஒருவனுக்கு அந்த பட்டம், இவனுக்கு ஒரு எல்லாத்தையும் கலைந்து எறிங்கடா. எறிஞ்சிட்டு முதல்ல இந்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துங்கடா. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம்டா. அடே உங்களுக்கு திருப்பியும் சொல்றேன், ஒரு நல்ல சந்தர்ப்பம். முதலாம் மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஒரு அமைதியான உலகத்தை உலகம் விரும்புது. இந்த இடத்துல எங்கட காயை நகர்த்தணும். இன்னொரு புறம் இயற்கையால இலங்கை விழுந்து கிடக்கு. இந்த பொருளாதாரத்தால இவர்களை கட்டமைக்க முடியாது. வந்த காசெல்லாம் அவர்கள் திருப்பி வட்டி கட்டி கொண்டிருக்கணும். கிராமங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட போகல. ஆனா இந்த தமிழ் ஊடகங்கள் சில கழிசற கூட்டங்கள் நின்று கொண்டு அதுக்காக பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்குது. சுப்பையாட மாமரம் காய்ச்சி தூங்குதுன்னு ஒரு சொல் நிக்குது. அது உண்மை கிடையாது. அது ஒரு மரம் பட்டு போய் நிக்குது. எங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்குது. காலனித்துவத்திற்கு பிறகு ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இன அழிப்பு எப்படியாவது நாங்கள் இந்த சிலை பொறிமுறையை பலப்படுத்துவோம். பலப்படுத்தி அதை ஐசிசிக்கோ அல்லது ஐசிஜேக்கோ அது அவர்கள் எடுத்துக்கொண்டு போகட்டும். நாங்கள் பலமா நிற்போம். அடுத்த கட்டம் அது அது நடக்கட்டும். நாங்கள் எங்களோட சுயநிர்ணய உரிமைக்கு ஒரு என்ன வேலை திட்டம் செய்யணுமோ, வடக்கு கிழக்குல எங்கட எல்லா அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு ஒரு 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 ஒன்று கூடலை செய்து எங்களோட மக்களை கூப்பிட்டு படித்த கல்விமான்களை கூட்டி செய்து உலகத்தில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்ட எங்கிட்ட கொண்டு போவோம். நீங்க போயிட்டு அங்கே தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க ஒன்றும் புடுங்க தேவையில்லை. அந்த மக்கள் எங்களுக்கு புடுங்கின, எங்களுக்கு இத்தனை இந்த போராட்ட காலம் அவ்வளவும் அவங்க தான் புடுங்கின தோல்ல. உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு இருக்கிற சமூகத்துக்கு நாங்கள் சொல்றோம், தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு தமிழனும், ஒவ்வொரு ஒரு கேரளாவில் இருக்கிற தமிழனும், ஒவ்வொரு ஒரு தெலுங்காவில் இருக்கிற எவனாக இருந்தாலும் தோல்ல அரசை கொண்டு வந்து ஒரு இடங்கள்ல கொடுத்துட்டு போன வரலாறு இருக்குது. தோல்ல பீல் கோம்பிரஸ் அங்கங்க வேண்டி வச்சு கொண்டு வந்து கொடுத்த வரலாறு இருக்குது. தோல்ல இந்த இன்ஜெக்ஷன்களை வேண்டி கொண்டு வந்த வரலாறு இருக்குது. அவங்களே வருவாங்க. நீங்க அங்க ஒன்றும் கட்டி இந்த இந்த கோமாளி அரசியலை செய்யாம பலப்படுத்துங்கூடா முட்டாள் கூட்டமே. இந்த நாங்கள் உயிரோடு நிற்கும் வரை உங்களுக்கு சொல்லிட்டோம், கடைசியா சொல்லிட்டோம். உங்களுக்கு அண்ணன் சொல்லி தந்த நுட்பமான விடயங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி பண்ணி உங்களுக்கு நாங்கள் எல்லாமே சொல்லி தந்திருக்கிறோம். கெதியா ஒன்று சேருங்க. உங்களோட நாங்கள் வாரோம், பலமா வாரோம். நாங்களும் தனியாக்கள் இல்லை, வாரோம். நாங்கள் ஒரு குறிப்பிட்டவர்கள் வருவோம். உங்களுக்கு பலமா நிற்கிறோம். என்ன செய்ய வேணுமோ செய்கிறோம். நாங்களே போறோம், ஒவ்வொரு ஒரு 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 மாநிலங்களுக்கு போறோம். அங்க எங்களோட கோப்புகளை நாங்கள் கொண்டு போய் இந்த இந்த போர்க்குற்றத்தையும் இந்த சுயநிர்ணய உரிமையும் எங்களோட தமிழீழத்தினுடைய கோட்பாடை நாங்கள் பரப்புரை செய்வோம். புலத்துல போ மொழி தெரிஞ்ச நீங்கள் செய்யுங்கோ, எங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளில் நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளை நீங்க செய்யுங்கோ. ஒரு இனம் விடுதலை ஆகணும்னா எல்லாரும் ஓடணும் ஐயா. அது எங்கட மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு அவர்கள் தான் தண்டபாடில் அவரோட சதையாடும்.
நாங்கள் ஓடோட அவர்களுக்கு சதியாகும் வந்து நிற்பார்கள், நிழலா வந்து நிற்பார்கள். எங்களுக்கு நின்றார்கள், உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு நின்றார்கள். நீங்க போய் அங்க ஒன்றும் புடுங்க வேண்டாம். பதினாறு வருஷமா புடுங்கிட்டீங்களே, விடுங்க. விட்டுட்டு நீங்கள் எங்கட எங்களை முதல் கட்டமைங்க. இருக்கிற அமைப்புகள் திருப்பியும் சொல்றோம், அன்னைக்கு துரோகம் செய்யாதீங்க, எங்களோட மாவீரருக்கு துரோகம் செய்ய உங்களை முடியாது. உங்களுக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வடிவம் என்ன, அது எதுக்கு நடக்குதுன்னு தெரியாது. இந்தியாவினுடைய அரசியல் எதுக்கு நடக்குதுன்னு தெரியாது. இலங்கையினுடைய அரசியல் எதுக்கு நடக்குது, எங்களுடைய வடமாகாணத்துக்கு கூட ஒரு தேர்தல் என்ன தெரியாது. அதை கூழ்முட்டையை நீங்க உடைக்காதீங்க. நாங்கள் முதல்ல எங்களுக்கு உடைய ஃபுல்லா கேட்போம் ஐயா. உடனே போய் கோமணத்தை கேட்டுக்கொண்டு நிற்கிறீங்க கட்டுறதுக்கு. அவர் அவர் போய் கட்டட்டும், அவர் கஜேந்திரகுமார் போய் கட்டட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் வேண்டி அவர் கட்டி கொண்டு இருக்கட்டும். எங்களுடைய யாப்பினை நாங்கள் உடைக்கலாம். நாங்கள் உடைய போட்டுட்டு இருந்த மனிதர்கள் நாங்கள். எங்களோட உடைய கலட்டி எறிந்தது சர்வதேசம், இந்தியா. சர்வதேசத்துக்கு அடிப்போம், சர்வதேசத்துக்கு யூகங்களை வகிப்போம். முடியும் ஐயா, எங்களால் முடியும். இந்த யுகத்தில் எங்களால் எங்களுடைய சுய நிர்ணய உரிமையை பெற முடியும். இல்லாட்டி இந்த சாசனங்களை நாங்கள் எரிப்போம், கடைசியா நாங்கள் செய்வோம்.
ம்.
எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை எங்கட எங்கட அதாவது தமிழீழத்துல வாழ்ந்த எங்களுக்கு தமிழீழத்தை தராமல் விட்டால் என்னத்துக்கு இந்த ஜாப்பு? எரிப்போம், எரிப்போம், செய்வோம், போராடுவோம். எத்தனை செய்ய போறா போவோம், சாகுறதா சாகுவோம், செய்வோம்.
அதோட வந்து இத வந்து
வாங்க ஐயா, ஒன்று சேருங்க, வாரம் உயிரை தர்றதா உங்களுக்கு தாரம்.
ம்.
எத்தனை பேர் ஐக்கிய நாடு சபையில அண்ணக்கு பிடிக்காது, தீக்குளிக்கிறது அண்ணாக்கு பிடிக்காது. ஆனா அதை மீறியும் இந்த இந்த தமிழீழ கோட்பாட்டுக்காக நாங்கள் எரியணும்னா சொல்லுங்க, நாங்கள் எரியோம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நீங்க அணியா திரளுங்கோ, எட்டு லட்சம் எண்பதாயிரம் மக்களும் வாங்கோ ஒரு அணிக்குள்ள, உங்களுக்காக நான் அந்த அதை பலப்படுத்துறேன், வாங்கோ. இதை விட என்ன ஐயா உங்களுக்கு வேணும்? வந்து செய்யறோம் ஐயா. உங்களோட கண் முன்னே நாங்கள் அண்டைக்கு எரிகிறோம் ஐயா. அந்த ஜாப்பை நாங்கள் எரிக்கிறோம், வாங்கோ. எங்களையும் சேர்த்து எரிக்கிறோம், வாங்கோ. அதைத்தான் நாங்கள் சொல்றோம்.
இதுல வந்து ஒண்ணும் ஒரு இது வந்து நீங்கள் வந்து போன அமர்வில் எங்கட நாற்பத்தொன்பது அமர்வுல நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தை வந்து ஜீவன் தொண்டமானும் வந்து அதுக்கான ஆதாரத்தை வந்து ஜனாதிபதிக்கே நேரடியாக கொண்டே கொடுத்திருக்கிறார். இந்த மலைய மக்களின் நிலப்பகுதியிலிருந்து என்ன காரணத்துக்காண்டி இலங்கை அரசாங்கம் அவர்கள் வந்து அந்த பிரதேசத்திலிருந்து வெளியேற்ற மலைய மக்களை என்னத்துக்காக என்ன காரணத்துக்காண்டி வெளியேற்ற போற விடயத்தை வந்து அவர் வந்து ஜனாதிபதிக்கே நேரடியாகவே தெரிவிச்சிருக்கிறார். இதை நாங்கள் சொன்ன இதை வந்து அப்படியே உறுதிப்படுத்தி இருக்கிறார். இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா?
தரன் இப்ப மலையக மக்கள் வந்து அவர்களுடைய பூர்வீகத்தை அவரிலிருந்து அகற்ற முடியாது. இன்னொரு புறம் இப்போ நாங்கள் இருக்கிற சில நுணுக்கமான விஷயங்களை நாங்கள் பேசியிருப்போம்.
ம் ம்
இப்போ நாங்கள் ஒரு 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 விஷயம்னா ஒரு விஷயத்துலேருந்து பத்து விஷயங்களை அண்ணன் வந்து ஆய்வு பண்ண சொல்லுவார், பத்து விஷயங்களை எடுக்க சொல்லுவார், அந்த பத்து விஷயங்களையும் பேச சொல்லுவார். அதில் கண்டிப்பாக ஒரு எட்டு விஷயங்களோ ஒன்பது விஷயங்களோ கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி பத்து விஷயம் கூட அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதை அதை மக்களுக்கு கொண்டு போகணும்னே சொல்லுவார். இந்த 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 விதிமுறையை கற்றுத்தந்தவர் தான் அன்னையை தவிர அவர் இந்த ஆமையை பிடித்தோ மானை பிடித்தோ எல்லாம் அவர் கொண்டவரும் கிடையாது, எங்களோட போராளிகள் கொண்டவர்களும் கிடையாது. அவர் இருக்கிற நேரங்களில் அது எங்களுக்கு ஒரு கடவுளை நாங்கள் எப்படி கடவுள்கிட்ட எப்படி அந்த பரத்தை நாங்கள் ஒரு கல்வி வேணும் ஒரு அறிவு வேணும் என்று பெறுற மாதிரி தான் அண்ணாவும் ஒரு அறிவுகளை எங்களுக்கு ஊட்டுவார். அந்த விஷயத்துல நாங்கள் மலையக மக்களை பேசியிருப்போம் பாருங்க. அந்த அவருடைய குடும்பம் ஒரு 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 மலையக பூர்வீக மகனினுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் ஒரு ஒரு நாலு குழந்தைகள் ஒருவருக்கு இருந்திருந்தால் அவருடைய நிலங்களும் வீடுகளும் என்கின்ற ஒரு துணைப்பொருளை நாங்கள் பேசியிருப்போம். அதை அவருடைய ஜீவன் அவர்கள் பேசியிருக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா அது விளங்கும் உங்களுக்கு. அது ஏன் பேசியிருக்கணும்னா நாங்கள் சொன்ன விடயம்தான். அப்ப அதுக்காக நாங்கள் அந்த மக்கள் எங்களுடைய மண்ணுக்குள்ள இல்லை அவர்களுக்கு நல்ல வாழ்வு கொடுக்கணும், அவர்களுக்கு கட்டமைக்க முடியும், அந்த பிள்ளைகளை படிப்பிக்க முடியும், அந்த பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியும். ஆனால் இந்த இந்த அரசாங்கம், இந்த இலங்கையில் இருக்கிற அரசாங்கம் முதல்ல தன்னை அந்த மக்களை கௌரவிக்கிறேன், முதல் வடகிழக்கில் இருக்கிற மக்களை கௌரவிக்கணும் தரணும். இல்லாட்டி அது அது மலையக மக்களுக்கும் அந்த சுதந்திரத்தை அவங்க கொடுக்க மாட்டேன். அவர்கள் என்றால் நல்லா பழகிட்டினும் அவர்கள் இந்த இன்றைக்கு பாருங்க, இவ்வளவு இவ்வளவு பணங்கள் வந்தது, இவ்வளவு பொருள்கள் வந்தது, எங்க அதெல்லாம்?
ம்.
இதே மலையக மக்கத்துல மக்களுக்கு இன்னும் போகவே இல்லை. சில கிராமங்களுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாமல் அதுகளே ஏதோ ஒரு குடும்பங்களுக்குள்ள அஞ்சு பேர் அப்படி எல்லாம் அஞ்சு குடும்பங்களாக இருந்து தாங்களே இருக்கிறது ஏதோ செய்து ஏதோ சாப்பிட்டு கொண்டு அப்படி கவனமாக இருக்கு. இது இதெல்லாம் இந்த பாவங்கள் தரன், இதெல்லாம் ஒரு ஒரு கர்மம் தரன். இது நாங்கள் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது தரன். நாங்கள் இப்போ அண்ணா சொன்ன விடயங்கள் எடுத்துட்டு எங்களோட மக்களை நாங்கள் தயார்படுத்துகிறோம். ஏனென்றால் அந்த நுனியில் இருக்கிறோம், நாங்கள் விடுதலை பெறுறதுக்கு நாங்கள் நுனியில் இருக்கிறோம். இதை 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 நாங்கள் சரியாக காய் எடுத்துட்டோம்னா எங்களோட எங்களோட மக்களுக்கு அந்த யாப்பு கொடுத்தோம். இப்போ
அதே மாதிரி அதே மாதிரி என்ன வெறுகல் பிரதேசம் இல்லை அந்த மன்னார் எல்லா இடத்துலையும் வந்து மக்களும் வந்து போராடினோம். இல்லை எங்களுக்கு ஒரு உதவிகளும் கிடைக்கல, இது என்ன இது எங்கட பிரதேசத்திலேயே மக்கள் போராடினோம். அது கூட வந்து ஊடகங்களுக்குள்ள வெளியான வருது இல்லை. அதை பற்றி அது என்னென்ன?
அதுல நீங்க சூட்சமம் பார்க்கணும். இப்ப நீங்க என்னன்னா, அரச நிறுவனம் என்றால் அது ஜனாதிபதிக்கு கீழே தான் இறங்கும், விளங்கு இயங்கும், விலங்கு தானே.
ம். ம்.
அரச நிறுவனங்கள் என்பது ஜனாதிபதிக்கு கீழ் இயங்குவது. அரச சார்பற்ற நிறுவனங்கள் என்பது அது தனித்துவ மனிதர்களுடைய நேரடி நெறிப்படுத்தல இயங்குவது. எனவே நேரடி நெறிப்படுத்தல உதவி திட்டங்கள் போய் சேர்ந்ததுதான் அந்த ஒரு கிழமையும் இருக்குதே தவிர அரசாங்கத்தால் இது திட்டமிடல். இப்ப ஒரு கிராமத்துல அரசு அதிபர் சொல்லியிருப்பார், இந்த கிராமத்தை நீ எடுக்கக்கூடாது, ஏற்கனவே இது திட்டமிடப்பட்டிருக்கும். அப்ப அவ எல்லாருமே என்னன்னா இந்த ஜிஎஸ் ஏஜிஏ மீது ஒரு ஒரு வன் வன்மம் கொண்டு இந்த இந்த இந்த.